Hi guys, இப்போது காளான் வந்துட்டு இருக்கிற பேக்கில் இஷ்யூ வருமா ப்ரோ அப்படின்னு கேட்குறீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, காளான் வந்துட்டுருக்கு அப்படின்னா அந்த பேக்கில் உங்களுக்கு இஷ்யூ வரவே வராது. அப்படி இஷ்யூ வர மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு காளானே வரவே வராது. ஸோ அதனால் கன்ஃபியூஷன் பண்ணிக்காதீங்க. இப்போது காளான் வந்துட்டு இருக்கிற பேக்கில் இஷ்யூ வரவே வராது. அப்படி வந்துச்சுனாலும் ரூட்டிங் ஏரியாவில் இருக்கிற பிரச்சனை தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காளான் வந்துட்டு இருக்கிற பேக்கில் ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ அதனால் நம்ம செக் பண்ண வேண்டியது ரூட்டிங் ஏரியா தான். ரூட்டிங் ஏரியானா என்னென்னா, பேகு போட்டு 12 நாளைக்கு விதை வளர்கிற இடம், அது விதை வளர்கிற இடம், இது காளான் வளர்கிற இடம். ஸோ ரூட்டிங் ஏரியாவை செக் பண்ணுறது எப்படின்னு நான் காமிக்கிறேன் வாங்க. ஒரு மஷ்ரூம் ஃபார்மில் பிரச்சனை வருது அப்படின்னா அது ரூட்டிங் ஏரியாவில் தான் எடுத்தோடனே வரும், கல்டிவேஷன் ஏரியாவில் வரவே வராது. காளான் வர ஸ்டேஜ், அதாவது மைசீலியம் நல்லா ஸ்ப்ரெட் ஆகி அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ரூட்டிங் ஏரியாவிலேருந்து கல்டிவேஷன் ஏரியாவுக்கு மாற்றுவீங்க. ஸோ மாற்றினதுக்கப்புறம் அதில் உங்களுக்கு பிரச்சனை வர 99% பிரச்சனை வரவே வராது. அப்படி பிரச்சனை ஒரு மஷ்ரூம் ஃபார்மில் வருது அப்படின்னா அது இந்த இடத்துல மட்டும்தான் வரும். நம்ம பேகு போட்டு ஒரு 5 to 6வது நாள்லேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன இஷ்யூ இருக்குது அப்படின்னு காமிச்சிடும். க்ரீன் மோல்டாக இருக்கட்டும், ஆரஞ்சு மோல்டாக இருக்கட்டும், பிளாக் மோல்டாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு பேகு போட்டு ஒரு 5 நாளில் தெரிஞ்சிரும். ஸோ அதனால் கன்ஃபியூஷன் பண்ணிக்காதீங்க. பிரச்சனை வந்தால் இந்த இடத்துல மட்டும்தான் வரும், அந்த இடத்துல வராது. அப்படி வந்துச்சுனாலும் இங்கே இருக்கிற இதனால ஆன பிரச்சனை தான் இங்கேருந்து அந்த பக்கம் மாறும். ஸோ அதனால் இந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா உடனே செக் பண்ணுங்கள் அந்த ப்ராப்ளத்தை. அப்படி ப்ராப்ளம் உங்களுக்கு தெரியல அப்படின்னா என் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். காளான் வந்ததுக்கப்புறம் பிரச்சனை வருமா அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ணவே பண்ணாதீங்க. பிரச்சனை வந்தால் இந்த இடத்துல மட்டும்தான் ஃபஸ்ட்டு வரும். இந்த இடத்துல நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த பக்கம் உங்களுக்கு வரத்துக்கு 99% சான்சஸ் இல்லவே இல்லை. ஸோ அதனால் ரூட்டிங் ஏரியாவை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. பேகு போட்டு ஒரு 5 நாள் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக அந்த மாதிரி டார்ச் அடிச்சு பாருங்கள். க்ரீன் மோல்டு இருக்கா, பிளாக் மோல்டு இருக்கா, ஆரஞ்சு மோல்டு இருக்கா அப்படின்னு எல்லாமே செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸி வரவே வராது. ஸோ இந்த மாதிரி மஷ்ரூம் ஃபார்ம் ரிலேட்டடான வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நம்ம அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மஷ்ரூம் ஃபார்ம் வச்சிருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோஸ், நம்மக்கிட்ட சீடு அவைலபிள் இருக்குது, ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். உங்கள் மஷ்ரூம் ஃபார்ம் ரிலேட்டட் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கால் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். பை.